இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பட்டா பெருசா பத்திரம் பெருசா அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்டான்றது பார்த்திங்கன்னா வருவாய்த்துறையால் கொடுக்கப்படுறது. அதில் பார்த்திங்கன்னா உரிமையாளரோட பேர், அப்புறம் அவங்க அப்பா பேர், அதுக்கப்புறம் சர்வே நம்பர், தீர்வை, அப்புறம் எத்தனை விஸ்தீரணம், அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கும். சப்டிவிஷன் பண்ணியிருந்தால் அதில் எப்போ சப்டிவிஷன் பண்ணாங்க, இல்லை எப்போ வந்து அது என்னென்ன சேஞ்சஸ் பண்ணாங்க, அதெல்லாம் அதில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பட்டான்றது பார்த்திங்கன்னா எதை பேஸ் பண்ணி வரும்னா வருவாய் சாரி பத்திரப்பதிவு துறையை பேஸ் பண்ணி தான் வரும். இப்போ ஒரு பத்திரத்தை வச்சு தான் நம்ம வந்து பட்டாவே வாங்க முடியும். சரிங்களா? இது பட்டாக்கு. இப்போ வந்து பத்திரம் பாருங்கள், பத்திரத்தில் என்னெல்லாம் இருக்கும்? ஒரு பத்திரம் இருக்குன்னா அதில் யார் யார் விற்கிறா, யார் வந்து வாங்குறா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி யாருக்கிட்ட இருந்தது, அந் இதுக்கு முன்னாடி இருந்த டாக்குமெண்ட்டோட பேரண்ட் டாக்குமெண்ட் நம்பர் என்ன, அதுக்கப்புறம் எவ்வளோ காசு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சர்வே நம்பரோட அந்த சொத்து விவரம், அதுக்கப்புறம் நான்கு எல்லைகள், அந்த ஜக்குபந்தின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அது இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பத்திரத்துலேயும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் இன்ஃபர்மேஷன் பாருங்கள், பட்டாவில் அதிகமாக இருக்குமா பத்திரத்தில் அதிகமாக இருக்குமான்னு பார்த்திங்கன்னா பத்திரத்தில் தான் அதிகமாக இருக்கும். பத் அதனால தான் பார்த்திங்கன்னா பத்திரத்தை வச்சு பட்டா வாங்குவாங்க. சிம்பிளாக சொல்லணுன்னா இப்போ ஒரு பத்திரம் இப்போ ஒரு பத்திரம் ரெடி பண்ணுறோம். இப்போ பத் ஒரு பத்திரம் வாங்கினோன்னா ஐம்பதாயிரம், ஒரு பட்டா வாங்கினோன்னா அஞ்சாயிரம். இதுலேயே தெரியுது இல்லையா, பத்திரத்துக்கு ஐம்பதாயிரம், பட்டாவுக்கு ஐம்பது அஞ்சாயிரம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்திரம் தான் பெருசு. நான் வந்து சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்கிறேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா பட்டாவும் சரி பத்திரமும் சரி ரெண்டு கன்று தான். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம உச்ச நீதிமன்றம்லாம் இருக்குது பார்த்திங்களா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலலாம் இருபத்தி மூணுலாம் ஒரு தீர்ப்புலாம் கொடுத்துருக்காங்க. வருவாய்த்துறை துறையினர் வழங்கும் பட்டாவை விட ஒரு பதிவு செய்யப்பட்ட பத்திரத்திற்கே சட்ட வலிமை அதிகம். பதிவு செய்யப்பட்ட பத்திரம் வைத்திருப்பவர் வசமே சொத்துரிமையை வழங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நான் அந்த தீர்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதாவது பட்டான்றது பார்த்திங்கன்னா டைட்டில் டீடே கிடையாது தான், அது உண்மை தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எல்லா தீர்ப்பும் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் செட் ஆகாது. ஒரு கேஸோட சூழ்நிலை, அதுக்கப்புறம் அந்த வாதம், இதை வச்சு தான் பார்த்திங்கன்னா தீர்மானிப்பாங்க. இப்போ நாம் பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து இருக்குது, இப்போ தாத்தா பேரில் ஒரு பத்திரம் இருக்கும். அப்பா வந்து என்ன பண்ணுவார்னா பட்டாவில் பேர் மாற்றிப்பார். அப்புறம் பேரனுங்க பேர் மாற்றிப்பாங்க. அவங்க பேரனுக்கு பசங்க இருந்தாங்கன்னா அவங்களும் பட்டாவில் பேர் மாற்றிப்பாங்க. இப்படி லைனாக கரெக்டாக மாற்றிட்டு வந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே பார்த்திங்கன்னா பட்டாக்கு தான் மதிப்பு. இப்போ திடீர்னு அந்த பேரனுங்களாம் மாற்றிக்கிட்டே வராங்கன்னா திடீர்னு ஒருத்தன் பத்திரம் எடுத்துகிட்டு வந்து போட்டு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க வந்து இது எனக்கு தான் சொந்தம், இது பார்த்திங்கன்னா ஒரு போலி பத்திரம், ஒரு போலி பத்திரம் போட்டு வந்து இந்த பத்திரத்தை காட்டி பத்திரத்துக்கு தானே சட்ட வலிமை அதிகம், அதனால் இந்த சொத்து எனக்கு தான் அப்படின்னு சொன்னால் அது கணக்காகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்திரம் வாங்கினாலும் சரி, இப்போ இப்போ பத்திரம் மூலமாக வரீங்கன்னா கரெக்டாக கரெக்டான முறையில் வரணும். பட்டா முறையில் வரீங்கனாலும் கரெக்டான முறையில் வரும் வரணும். அந்த மாதிரி இந்த ரெண்டு முறையில் போலி பத்திரமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கண்டிப்பாக செல்லாது. சரிங்களா? இப்போ வந்து ஒழுங்கான முறையில் வரணும். பத்திரம் இருக்குதா, அந்த பத்திரம் வந்து ஒழுங்கான முறையில் கரெக்டான முறையில் வந்ததுன்னா அது கரெக்டான முறையில் வரணும். அதுக்கப்புறம் பட்டா இருக்குன்னா பட்டாவும் கரெக்டான முறையில் வரணும். இந்த மாதிரி ரெண்டுமே கரெக்டான முறையில் வந்திருக்குன்னா அதில் ரெண்டுத்தில் பார்த்தீங்கன்னா பத்திரம் தான் பேசும். சரிங்களா? பத்திரத்துக்கு முன்னாடி பட்டா ஒன்றுமே கிடையாது. இப்போ தெரிஞ்சிருக்கும். நான் வந்து கீழே வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸோட பிடிஎஃப் எல்லாத்தையும் கீழே கொடுக்குறேன். Thank you.